முத்தாண்டிப்பட்டி சிசிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு போட வந்து தமிழ் வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு பாலுங்க. ஆஃப் சைடில் அருமையான ஒரு சிங்கிள். ஃபஸ்ட் ஓவரில் பார்த்தீங்கன்னா செகண்ட் பால் வீரமணி விளாட்றாப்புல. பேக்கில் ஒரு சிங்கிள் மட்டும். ஃபஸ்ட் ஓவரில் மூணாவது பால் போடுறாப்புல தமிழ். ஓ அருமையான ஸ்டார்ட், சைட்டில் ஒரு ஷாட்டு, ஒரு சிங்கிள் மட்டும்தான். ஃபோர்த்து பாலுங்க. ஓ பாலு டாட் பால். தமிழ் இது வரைக்கும் அருமையாக ஓவர் போட்டுட்ருக்காரு. ஓ ஸ்ட்ரைட்டில் நல்ல ஸ்டாப்புங்க. Run out. மேலே தில்லாப்பட்டி வீரமணி பார்த்தீங்கன்னா இப்போ ரன் அவுட் ஆகிட்டாப்புல. மேலே தில்லாப்பட்டியாக பார்த்தீங்கன்னா ஒன் டே ஒன் வந்து சந்தோஷ் விளாட வந்திருக்காப்புல. ஓ அருமையான ஷாட்டுங்க, அருமையான ஷாட், ஃபோரு. சந்தோஷ் வந்து ஃபஸ்ட்டு பாலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷாட்டு. முத்தாண்டிப்பட்டி சிசிக்கா இரண்டாவது ஓவர் வந்து உமேஷ் போட வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு பாலு. ஓ லெக் சைடு ஒரு நல்ல ஒரு ஷாட்டு. ஓ மிஸ் ஃபீல், ரெண்டு ரன் ஓட்டாங்க. மனோஜ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாலே ஒரு லெக் சைடு ஒரு ஷாட் அடிக்க ட்ரை பண்ணார். ரெண்டு ரன் மட்டும்தான். ரெண்டாவது பால் போட வந்திருக்காரு உமேஷ். ஓ டாட் பாலுங்க, நல்ல பால். உமேஷ் பார்த்தீங்கன்னா தேர்ட் பால் போட வர்றாரு. ஓ சரியான ஷாட்டுங்க, ஸ்ட்ரைட்டில் கேட்சுன்னு நினைக்கிறேன். கேட்சுங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் லைன்லேருந்து கேட்ச் எடுத்திருக்காரு. மனோஜ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டில் அடிக்க ட்ரை பண்ணி அவுட்டு. திருவிழாப்பில் அடுத்த பேட்ஸ்மேனாக சந்தோஷ் வந்திருக்காப்புல. ஓ லெக் சைடு ஒரு சிங்கிள் மட்டும்தான் நினைக்கிறேன். ஒரு சிங்கிள் மட்டும்தாங்க. உமேஷ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து பால் போட வந்திருக்காரு. ஓ லெக் சைடில் ஒரு நல்ல ஒரு ஷாட்டு, நல்ல ஷாட்டுங்க. லாஸ்ட் பாலுங்க. செகண்ட் ஓவரில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பால் உமேஷ் போட வந்துட்டுருக்காரு. ஓ ஓ மிஸ்ஸிங்க. ஒரு ஓவர் த்ரோங்க. ஓ குட் ரன்னிங். ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரன்னு ரெண்டு விக்கெட் மட்டும்தான். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேலத்தில் அப்படி நல்லா தான் விளாண்டுருக்காங்க. முத்தாண்டிப்பட்டி சிசிக்காக மூணாவது ஓவர் வந்து கமலேஷ் போட வந்திருக்காப்புல. அவரோட ஃபஸ்ட்டு பாலு. ஓ லெக் சைடில் ஒரு நல்ல ஒரு ஷாட்டு, ஃபீல்டிங் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஓ மிஸ்ஃபீல்டுங்க, ஒரு ஃபோருங்க. பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே சந்தோஷ் தனது அணிக்காக நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி இது வரைக்கும் மூணு ஃபோர் அடிச்சிருக்காரு. லெக் சைட்லேயே பார்த்து அடிச்சிருக்காரு. அதுவும் செகண்ட் பாலுங்க. ஓ நல்ல ஒரு ஷாட்டு, பேக் சைடில் ஒரு சிங்கிள் மட்டும் நினைக்கிறேன்.
கமலேஷோட தேர்ட் பாலுங்க அது. ஓ லெஃப்ட் திரும்பி ட்ரை பண்ணி பார்த்தாரு சந்தோஷ், பால் மிஸ் ஆயிடுச்சு. கமலேஷ் ஃபோர்த்து பால் போட வர்றாரு. ஓ பேக் சைடு பேக் சைடில் ஒரு சிங்கிள் மட்டும்தான். ஃபிஃப்த்து பாலுங்க. ஓ ஆஃப் சைடு நல்ல ஒரு ஷாட்டு. மூணாவது ஒரு லாஸ்ட் பாலுங்க கமலேஷ் போட வந்துருக்காரு. ஓ ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஆஃப் சைடு. மூணு ஓவர் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இருபத்தி மூணு ரன்னு, ரெண்டு விக்கெட் மட்டும்தான். சந்தோஷம் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பேட்டிங் சந்தோஷம் தான். இவர் இந்த எண்டு சந்தோஷம் தான், அவரும் பேரும் சந்தோஷம் தான். ரெண்டு பேர் வரைக்கும் நல்லா விளாண்டுட்டாங்க மேலே திருவாப்பட்டிக்காக. தமிழா தமிழ் ஓ அருமையான பாலுங்க. பார்த்தீங்கன்னா சந்தோஷ் அவுட் ஆகிட்டு இப்போ அரவிந்த் வந்திருக்காப்புல அடுத்த பேட்ஸ்மேனாக. மேலே அப்படி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் விட்டு இருபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க. தமிழோட செகண்ட் ஓவரில் இது செகண்ட் பாலுங்க. ஃபர்ஸ்ட் பால் விக்கெட் எடுத்துட்டாப்புல. ஓ அருமையான சிங்கிளுங்க, லெக் சைடு நல்ல ஒரு சிங்கிள் தான். அரவிந்த் வந்து ஃபஸ்ட்டு பாலே பார்த்தீங்கன்னா லெக் சைடு தட்டியிருக்காப்புல. மேலத்தில் அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ சந்தோஷம் தான் நல்லா விளாண்டுட்டு இருக்காப்புல. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஃபோர் அடிச்சிருக்காப்புல இந்த மேட்ச்சில் மட்டுமே. தமிழோட மூணாவது பாலுங்க செகண்ட் ஓவரில். ஓ மிஸ் ஆயிடுச்சுங்க. லெக் சைடு சுத்த பார்த்தாரு. தமிழ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவர் அணிக்கா நல்லா பந்து போட்டுட்ருக்காப்புல. ஓ நல்ல ஒரு பாலுங்க, நல்ல பால். லாஸ்ட்டு டூ பால்ஸுங்க இன்னும். ரெண்டாவது ஓவரில் ஒரு ஃபிஃப்த்து பால் போடுறாரு தமிழ் அவர் ஓவர் மே பவுலிங்கில். ஓ நல்ல ஒரு ஃபீல்டிங்கு. தமிழோட லாஸ்ட் பாலுங்க இந்த ஓவரில். ஓ நல்ல ஷாட்னு சொல்லலாம். ஸ்ட்ரைட்டில் பால் போகலைங்க அந்த அளவுக்கு. ஓ நல்ல ரன்னிங்க. ஓ குட் ரன்னிங். ரெண்டு ரன்னு ஸ்ட்ரைட்டில். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு. நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தெட்டு ரன்னு. மேலத்தில் அப்படி அரவிந்தும் சந்தோஷம் விளாண்டுட்டு இருக்காங்க. உமேஷ் பார்த்தீங்கன்னா தனது அணிக்காக இரண்டாவது ஓவர் போட வந்திருக்காரு. இது இது இவரோட ரெண்டாவது ஓவரில் ஃபஸ்ட்டு பாலுங்க. ஓ நல்ல பால், பீட்டன். ஆப்ஷனில் ஒரு பீட்டனுங்க. உமேஷ் பார்த்தீங்கன்னா அவர் அணிக்காக நல்லா பந்து வீசிட்டு இருக்காரு இது வரைக்கும். அவரோட செகண்ட் பால் இது இந்த ஓவரில். ஓ லெக் சைடு இல்லைங்க, லெக் சைடில் தூக்கி அடிச்சிருக்காப்புல அரவிந்த். ஓ குட் ரன்னிங்க, ரெண்டு.
உமேஷ் பார்த்தீங்கன்னா மூணாவது பாலை போட வர்றாரு. இது அவருக்கு ரெண்டாவது ஓவருங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூணாவது பால். ஓ நல்ல ஷாட்டுங்க. பால் வெளியில் போயிடுச்சுங்க கிரவுண்ட் விட்டு. இந்த மேட்சோட ஃபஸ்ட்டு சிக்ஸு தான், டோர்னமெண்ட்டோட ஃபஸ்ட்டு சிக்ஸு தான் பார்த்தீங்கன்னா அரவிந்த் பேட்லேருந்து வந்திருக்கு இந்த ஷாட்டு. நல்ல ஷாட்டுங்க லெக் சைடில். அரவிந்த் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சுக்கான ஃபஸ்ட்டு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. இந்த டோர்னமெண்ட்டு ஃபஸ்ட்டு சிக்ஸு தான். ஓ அடுத்த ஷாட் ட்ரை பண்ணார், பேட்டில் ஒழுங்கா கிளிக் ஆகல. உமேஷோட லாஸ்ட்டு டூ பாலுங்க. ஓ ஷாட்டுங்க ஸ்ட்ரைட்டில், ஸ்ட்ரைட்டில் நல்ல ஒரு ஷாட்டு. ஒரு சிங்கிள் மட்டும்தான். அவுட்டுங்க, ரன் அவுட்டுங்க. ஓ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்தோஷ் அவர் டீமுக்கு நல்லா விளாண்டுட்டு இருந்தார், ரன் அவுட் ஆகிட்டாப்புல. இப்போ திவார் வந்திருக்காப்புல சந்தோஷ் அவுட் ஆனதுக்கப்புறம். லாஸ்ட் பாலுங்க. ஓ லெக் சைடு பால் நின்று வந்துச்சுங்க. பால் நல்லா நின்று வந்துச்சு. அரவிந்துக்கு அந்தளவுக்கு கிளிக் ஆகல ஷாட்டு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு. அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு, முப்பத்தொம்போது ரன்னுங்க. நாலு விக்கெட் விழுந்திருக்கு இது வரைக்கும். மேலே இதில் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கேம் விளாண்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். முத்தாண்டிப்பட்டி சிசிக்காக சிக்ஸ்த் ஓவர் போட வந்திருக்காரு விஜய் வந்திருக்காப்புல. அவருக்கு இது ஃபஸ்ட்டு ஓவருங்க.
அப்படியே போடுங்க, அதே இருக்கட்டும். யார் சொல்லிக்கங்க.
ஃபஸ்ட்டு பால் போட வர்றாப்புல விஜய். ஓ ஆஃப் சைடு நல்ல ஒரு ஷாட்டு. டூ ஜிங்க. ஆஃப் சைடு பார்த்தீங்கன்னா அரஞ்சாப்பில் அரவிந்த். பால் அந்தளவுக்கு பேட்டில் நான் கிளிக் ஆகலை, ஆனால் ரெண்டு ரன் மட்டும் கிடச்சிருக்கு. விஜய் நல்லா தான் போட்டுட்ருக்காப்புல. அவரோட ரெண்டாவது பால் இது. ஓ ஸ்ட்ரைட்லங்க, ஸ்ட்ரைட்டில் ஒரு ரெண்டு ரெண்டு ரன் ட்ரை பண்ணுறாங்க. ஓ நல்ல ஒரு ஓ குட் ரன்னிங். அவுட்டால என்ன தெரியலை இன்னும். நாட் அவுட்டுங்க. நல்ல ரன்னிங்க. திவாகர் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டுக்கு நல்ல ஒரு ரன்னிங்கு.
கொஞ்சம் ரெடியா இரு, ஃபாஸ்டா இரு. கொஞ்சம் மேல இருந்து வா, பால் போடல வாக்கிங் வாடா.
ஸ்ட்ரைட்டில் தட்டி ரெண்டு ரன் ஓட்டாங்க. நல்ல ஒரு ரன்னிங் திவாகரும் அரவிந்தும். தேர்டு பாலுங்க. ஓ ஒயிட் பாலுங்க. பால் ஆஃப் சைடில் நல்ல ஒரு ஒயிட்னு சொல்லலாம். ஓ அடித்தாருங்க லெக் சைடில். கேப் தான் நினைக்கிறேன். பால் அந்தளவுக்கு போக மாட்டுதுங்க அந்த கிரவுண்டில். பால் போக மாட்டுது. அரவிந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அணிக்கா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பேட்டிங் விளாண்டுட்டு இருக்காரு.
பேக் சைடுங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான். பேட்டில் பட்டு பின்னாடி போயிடுச்சுங்க பாலு. இந்த வாகரோட ஃபஸ்ட்டு பாலுங்க. அவர் தான் பேட்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டு பால் வந்து ஃபேஸ் பண்ண போகிறாரு. ஓ சரியான பாலுங்க, மிடில் ஸ்டெப்பு காலிங்க. நல்ல பவுலிங் விஜய், நடு ஸ்டெம்ப்லேயே அடிச்சாருங்க. திவார் அவுட் அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரபார் வந்திருக்காப்புல மேலே அப்படியா பேட்டிங் விளாட. விஜய் பார்த்தீங்கன்னா போன பால் நடு ஸ்டெம்ப்லேயே அடிச்சாருன்னு சொன்னேன். ஓ லெக்ஸே இல்லை, ஒரு ரன் அவுட்டுங்க. நல்ல ஒரு கீப்பர்னு சொல்லலாம். உமேஷ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடிச்சாப்புல பால் பிடிச்சி. பார்த்தீங்கன்னா அரேந்த வரைக்கும் நல்லா விளாண்டு இருந்தாப்புல, ஆனால் ரன் அவுட் ஆகி போயிட்டாப்புல. அடுத்தது மோகன் வந்திருக்காப்புல. மோகனோட ஃபஸ்ட்டு பாலுங்க. ஓ ஆஃப் சைடு ஒரு எட்ஜு, பேக் சைடு. பார்த்தீங்கன்னா ஆறு ஓவர் முடிஞ்சிருக்கு. நாற்பத்தொம்பது ரன்னு, ஐம்பது அடித்தா வின்னிங்கு. மேலே அதில் அப்படி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேட்டிங்கு. முத்தாண்டிப்பட்டி சிசி நல்லா தான் பவுலிங் போட்டான்னு சொல்லலாம். கோகுலோட ஃபஸ்ட்டு பாலே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஆனந்த் லெக் சைடு ஒரு ஃபோர் அடித்தார். செகண்ட் பாலை போட வந்திருக்காப்புல கோகுலு. ஒரு எட்ஜுங்க. ஓ நல்ல பாலு. பார்த்தீங்கன்னா முத்தாண்டிப்பட்டி சிசிக்காக இந்த எண்டில் ஃபஸ்ட்டு பேட்டிங் நடந்து பாலாக வந்திருக்காப்புல. ஓ நல்ல பீட்டருங்க பாலு. கோல் ஒரு ஃபோர் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நல்லா போட்டிருக்காரு ஓவர் அவர் அணிக்காக. கோகுலோட ஃபோர்த்து பாலுங்க அது. ஓ ஒரு எட்ஜுங்க, லெக் சைடு ஒரு சிங்கிள் மட்டும்தான். கோகுல் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாலே ஃபோர் அடிக்க விட்டாலும் அதுக்கப்புறம் நல்லா தான் போட்டிருக்காரு இது வரைக்கும் அவரோட ஓவரை. லாஸ்ட்டு டூ பாலுங்க. கோகுலோட ஃபிஃப்த்து பால் இந்த பாலு. ஹோல் ஆப்சைடு நல்ல ஒரு ஷாட்டுங்க. பால் போகல அந்த அளவுக்கு. ஆனால் ஆனந்த் பார்த்தீங்கன்னா ஆப்சைடு தூக்கி அடிச்சு ரெண்டு ரன் ஒன்றாப்புல. நல்ல ஷாட்டு ஆஃப் சைடு. கோகுலோட லாஸ்ட் பால் ஃபஸ்ட் ஓவரில் ஆனந்த் பேட் பண்ணிட்டு இருக்காப்புல. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்தாண்டிப்பட்டி சிசியாக நல்ல ஒரு பேட்டிங் விளாண்டுட்டு இருக்காப்புல. லெக் சைடில் ஒயிடுங்க. லெக் சைடு தூக்கி அடிக்க பார்த்தாப்புல ஆனந்த். பால் ஆனால் பார்த்தீங்கன்னா ஒயிட் லைனில் போயிடுச்சு. கோகுல் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நல்லா தான் ஓவர் போட்டிருக்காரு அவர் அணிக்காக பார்த்தீங்கன்னா.
ஓ லெக் பைஸுங்க. பால் பார்த்தீங்கன்னா லெக் பைஸு. நல்ல ஓவரு. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, ஒம்பது ரன்னுங்க. கோகுல் பார்த்தீங்கன்னா நல்ல ஓவர் போட்டிருக்காப்புல அந்த மேட்ச்சில். ஃபஸ்ட்டு ஓவர் நல்லா எடுத்திருக்காப்புல மேலப்பட்டிக்காக. ரெண்டாவது ஓவர் போட வந்திருக்காப்புல மேலே அப்படியா வீரமணி. அவரோட ஃபஸ்ட்டு பாலுங்க அது. ஓ நல்ல பீட் எனக்கு பாலு. ஆச்சரிய நல்லா போட்டாப்புல பாலை. வீரமணி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நல்லா போட்டுட்டு இருக்காப்புல. அவரோட செகண்ட் பால் செகண்ட் ஓவரில். ஓ ஸ்ட்ரைட்லங்க நல்ல ஒரு ஷாட்டுங்க. பால் ஆனால் போனுச்சலான்னு தெரியல, கேட்சுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ் நின்றுட்டு இருந்தாப்புல. சிக்ஸ் லைனில் கேட்ச் எடுத்துருக்காப்புல. நல்ல கேட்ச்சு. பாலாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணாப்புல ஸ்ட்ரைட்டில். பால் போகலங்க அந்தளவுக்கு. ஆனால் வீரமணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் டவுன் கொடுத்துருக்காப்புல அவர் டீமுக்காக மேலே அப்படிக்காக. முத்தாண்டிப்பட்டி சிசியா ஒன் டே ஒன் வந்து சூர்யா விளாட வந்திருக்காப்புல. பார்த்தீங்கன்னா பாலா அவுட் ஆனதுக்கப்புறம் சூர்யா இப்போ வந்திருக்காப்புல. வீரமணி வந்து பார்த்தீங்கன்னா மேலே அப்படிக்கா அவர் அன்றைக்கா நல்ல ஓவர் போட்டிருக்காப்புல இது வரைக்கும். நல்ல ஒரு ஓவரு. ஓ அந்த ஃபஸ்ட்டு பாலே லெஃப்ட்டு திரும்பினாருங்க சூர்யா. பால் திரும்ப பால் நின்று வந்துச்சு, பீட் ஆகலை அந்த அளவுக்கு பேட்டில். வீரமணி பார்த்தீங்கன்னா அவங்க அன்னிக்கா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஓவர்னு சொல்லலாம் இந்த மேட்ச்சில். நல்ல ஐடியாவாக போகிறாருங்க வீரமணி. ஒவ்வொரு பாலும் ஒவ்வொரு லென்த்தில் போட்டுட்டு இருக்காப்புல. வீரமணி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு ரன் கூட அடிக்கலை, அடிக்க விடல இந்த மேட்ச்சில். நல்ல ஒரு ஓவருங்க வீரமணி அவர் டீமுக்காக. ஓ எட்ஜிங்க ஆஃப் சைடு. ஒரு சிங்கிள் மட்டும் தான் நினைக்கிறேன். ஆமாம், ஒரு சிங்கிள் மட்டும்தாங்க. நல்ல ஒரு ஓவர்னு சொல்லலாம் வீரமணி. மேலே மேலே துள்ளாப்பட்டிக்காக பார்த்தீங்கன்னா லா ரெண்டாவது ஓவரில் ஒரு ரன் மட்டும் தான் கொடுத்துருக்காரு. மொத்தம் ரெண்டு பத்து நினைக்கிறேன். ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. மேலே தில்லாப்பட்டிக்காக பார்த்தீங்கன்னா கோகுல் வந்து அவரோட ரெண்டாவது ஓவர் போட வந்திருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் டீமுக்கு மூணாவது ஓவர். இது வரைக்குமே அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் போட்டுட்டு அடுத்த ஒரு போட வந்திருக்காரு. அவரோட ரெண்டாவது ஓவரில் இது ஃபஸ்ட்டு பாலுங்க. ஆஃப் சைடு ஒரு ஒய்டு. நல்ல லென்த்துன்னு சொல்லலாம். ஆனால் பால் பார்த்தீங்கன்னா ஒய்டுங்க. ஃபஸ்ட்டு பாலுங்க. ஓ லெக் சைடு ஒரு சிங்கிள் மட்டும் நினைக்கிறேன். ரன் அவுட்டுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் மிஸ்பீலிங்க. அரே இது பார்த்தீங்கன்னா மிஸ்ஃபீல் பண்ணியிருக்காப்புல. பாலை கையில் எடுத்திருந்தா ஒரு ரன் அவுட்டுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனந்த் பார்த்தீங்கன்னா ஒரு அணிக்கா இது வரைக்கும் நல்ல ஒரு ஆட்டத்தை கொடுத்துட்ருக்காரு அவர் டீமுக்காக. ஓ ஸ்ட்ரைட்டில் ஷாட்டுங்க. பாலு மேலே ஹைட்டில் போயிருக்கு. ஓ மிஸ்ஃபீல்டிங்க. கேட்சை விட்டுருக்காப்புல. ஸ்ட்ரைட்டில் ஒரு கேட்ச் மிஸ்ஸுங்க.
கோகுல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பால் போன பாலே கேட்ச் எடுத்துருந்துருக்கலாம், மிஸ் பண்ணிட்டாங்க. ஆனந்த் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டில் அடிக்க ட்ரை பண்ணார் அந்த பாலை. ஓ ஷாட்டுங்க. ஓ பால் போயிருக்கு, கேட்சுங்க. லெக் சைடு தூக்கி அடிச்சாப்புல ஆனந்த், கேட்சு. பால் போகலைங்க அந்த அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முத்தாண்டிப்பட்டி சிசிக்கா விவேக் வந்திருக்காப்புல. போன பால் பார்த்தீங்கன்னா ஆனந்த் தூக்கி லெக் சைடு சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி அவுட் ஆனாப்புல. ஓ ஓ வந்த ஃபஸ்ட்டு பால் லெக் சைடு தூக்கி அடிச்சிருக்காரு. ஓ ஓ குட் ரன்னிங் நினைக்கிறேன். ஓ என்ன ஆச்சுன்னு தெரியலங்க. அவுட்டுங்க, ரெண்டு அவுட்டுங்க. ஓ ரெண்டு அவுட் ஆகிருக்கு. ஓ ஷாட்டு எட்ஜுங்க. ட்ரை பண்ணாப்புல கீப்பர் மனோஜ், எடுக்க முடியலங்க அவரால். சைக்கிளை தூக்கி அடிக்க பார்த்தாப்புல, ஆனால் கிளிக் ஆகல பேட்டில். சூர்யா அடிக்க மிஸ் பண்ணிட்டாருங்க. நல்ல பாலுங்க, நல்ல பால். மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தி ரெண்டு ரன்னு. மேலே தில்லாப்பட்டிக்காக பிரபாகரன் இப்போ ஓவர் போட வந்திருக்காப்புல. பேட்டிங் எண்டில் சரவணா நின்றுட்டு இருக்காப்புல. பிரபாகரோட அவரோட ஃபஸ்ட்டு பாலுங்க இந்த மேட்ச்சில் அவரோட ஃபஸ்ட்டு பால். ஓ ஸ்ட்ரைட்டில் அடித்தாருங்க ப்ரோ, சரவணா அடித்தாப்புல. ஒரு சிங்கிள் மட்டும்தான், நல்ல ஒரு ஃபீல்டிங்கு ஸ்ட்ரைட்டில். பிரபாகரனோட செகண்ட் பாலுங்க இந்த மேட்ச்சில். சூர்யா பேட் பண்ணிட்டு இருக்காப்புல. ஒய்டுங்க பாலு, பால் ஒய்டு. ரீபால் போடுறாப்புல செகண்ட் பாலு. இந்த அடுத்த பாலும் wide off side. Reball second ball போடுறாரு பிரபாகரன். ஓ ஸ்ட்ரைட்லேயே அடிச்சாருங்க தூக்கி சூர்யா. பால் போக மாட்டுதுங்க. நல்ல ஒரு ஃபீல்டிங், ஆனால் த்ரோவில் இங்கே மிஸ் பண்ணியிருக்காரு பவுலர். கீப்பர் எடுத்துட்டாரு இருந்தாலும் பாலை. சரவணா பார்த்தீங்கன்னா இப்போ பேட் பண்ண வந்திருக்காரு இந்த எண்டுக்கு. சூர்யா ஒரு சிங்கிள் எடுத்து கொடுத்து என்கிட்ட மாற்றி விட்டுருக்காரு. பிரபாகரன் போல வந்திருக்காரு அவரோட பாலை இந்த ஓவரில். ஓ நல்ல பாலுங்க, ஸ்டெம்ப் லைனுக்கு மேலே போணுச்சு பாலு. கீழே போயிருந்தால் கண்டிப்பாக அவுட் நான் நினைக்கிறேன். நல்ல பாலு, கம்பேக் கொடுத்துருக்காப்புல பிரபாகரன். ஓ ஷாட்டு ஷாட்டுங்க, மிஸ் ஃபீல்டிங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க. நல்ல ஹைட்டு பால், ஆனால் போல் டிஸ்டன்ஸ் போல் நல்ல ஒரு ஹைட்டு மட்டும்தான் இருந்துச்சு பாலில். அரவிந்த் பார்த்தீங்கன்னா ஒரு டைவ் அடித்தாப்புல, எடுக்க முடியல அவ்வளோ அதை கேட்ச் இருந்தாலும்.
போன பால் ஒரு கேட்ச் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஓ சரவணா நல்ல ஷாட்டு பால். ஆனால் ஓ மிஸ் ஃபீல்டிங்க. ஸ்ட்ரைட்டில் திருப்பி ஒரு மிஸ் ஃபீல்டிங்க. ரெண்டு ரன்னு. சரவணாவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல லக் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த மேட்ச்சில். இது வரைக்கும் ரெண்டு பால் தொடர்ந்து கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க. ஓ நல்ல ஷாட்டுங்க. பேக் சைடு பின்னாடி தூக்கி அடிச்சிருக்காரு சரவணா. பால் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க. ரெண்டு ரன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஓவர் நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு. ரெண்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்தாண்டிப்பட்டி சிசி நல்லா விளாண்டுட்டு இருக்காங்க. மேலத்தில் அப்படியும் நல்லா தான் பவுலிங் போட்டுட்டு இருக்காங்க. வீரமணி இது பார்த்தீங்கன்னா டீமுக்காக இதோட அவரோட செகண்ட் ஓவர் போட வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு ஓவர் நல்லா தான் போட்டார். ஆனால் லாஸ்ட் பால் பார்த்தீங்கன்னா அந்த ஓவரில் சிக்ஸ் போணுச்சு. சூர்யா பிடிக்கிறாப்புல இந்த ஓ நல்ல ஒரு ஷாட். ஆனால் டிஸ்டன்ஸ் போகலைங்க. நல்ல ஹைட்டுங்க. ட்ரை பண்ணாப்புல கோகுலு பிடிக்க முடியல அவரால். நோ பாலுங்க. அம்பே நோ பால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ கட்டுங்க. சூர்யா நோ பால் தூக்கி அடித்தார். பால் போகல. பால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கட்டுது. நல்லா தான் போட்டார் போன ஓவரு. ஓ நல்லா போட்டாருங்க. ஃப்ரீ ஹிட் பாலாக இருந்தாலும் இந்த பால் தூக்கி நல்லா போட்டார். அங்கே பார்த்தீங்கன்னா ச சந்தோஷ் எடுத்துருக்காரு பாலு. நல்ல ஃபீல்டிங்க. ரெண்டு ரன் விட்டாங்க. ஓ சூர்யா திரும்பி இருக்காரு. ஓ திரும்பி அடித்தாருங்க. போகிறாங்க ஃபீல்டரு. நல்ல கேட்சுங்க. நல்ல கேட்சு. செம்மையாக ட்ரை பண்ணி எடுத்துட்டாருங்க ஃபீல்டர். ஆனால் பிரபாகரன் நினைக்கிறேன் அது. நல்ல கேட்சு. சூர்யா திரும்பி அடிக்க பார்த்தாரு லெக் சைடில். ஓ நல்ல சிங்கிளுங்க. வீரமணி பார்த்தீங்கன்னா நல்ல ஓவர் போட்டுட்ருக்காரு. ஆப்ஷோட சிங்கிள் தட்டிட்டு எண்டு மாற்றி விட்ருக்காரு இப்போ. சரவணா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அணிக்கார் நல்ல ஒரு பேட்டிங் பண்ணிகிட்ருக்காரு. கேட்சு மிஸ்ஸுங்க. கேட்சு மிஸ்ஸு அது இல்லாமல் ரெண்டும் ஓட்டாங்க. மனோஜ் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்சை மிஸ் பண்ணிட்டாப்புல. கேட்சை பிடிச்சிருந்தா மேட்ச்சு மாறுன்னு கூட சொல்லியிருங்க ஓரளவுக்கு. வீரமணியோட லாஸ்ட் டூ பால் இந்த ஓவரில். ஓ லெக் சைடுங்க. கேப்லாம் தூக்கி அடிச்சிருக்காரு. ஓ நல்ல ஃபீல்டிங்னு பார்த்தோம். ஆனால் அங்கே மிஸ் பண்ணிட்டார் ஃபீல்டரு. ஓ குட் ரன்னிங்க. மூணு ரன்னு விட்டாங்க.
ஓ நல்ல பால் நினைக்கிறேன். ஆமாம், நல்ல பால் தாங்க. ஸ்டெம்பு மேலே போயிருக்கு பால். ஆறு பாலுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு ரன் அடிக்கணும். லாஸ்ட் ஓவர் இது. மனோஜ் எடுத்திருக்காரு. உமேஷ் பார்த்தீங்கன்னா பேட்டிங் எண்டில் நிற்கிறாரு. ஆறுக்கு எட்டுங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. மேட்ச் நல்ல ஒரு விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ஓ பின்னாடி பால் போயிருக்கு. கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒய்டு கொடுத்துருக்காரு அம்பேரு. அது இல்லாமல் ஓ ரன் அவுட்டுங்க. பாலும் ஒய்டு ரன் அவுட்டு. அது என்ன லட்சுமணன் வந்திருக்காரு கடைசி ஒரு போட. மனோஜ் போட போனார் பவுலரு. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா த்ரோன்னு சொல்லி கிளியர் பண்ணி இப்போ லட்சுமணன் வந்திருக்காரு அவரோட. ஓ லெக் சைடு ஒய்டுங்க. பால் ஒய்டு இல்லைங்க, பேட்டுங்க பேட்டுங்க. லெக் அம்பர் பார்த்தீங்கன்னா பேட்டுன்ட்டாரு. ரெண்டு ரெண்டுங்க. பேட் டிப்பு. செகண்ட் பால் பார்த்தீங்கன்னா ஓ லெக் சைடு ஒய்டுங்க. லெக் சைடு பார்த்தீங்கன்னா ஒய்டு. ரெண்டு ரெண்டு ஓட்டாங்க. ஒய்டு வேறு ஒரு ரெண்டு, மொத்தம் மூணுங்க.
ஃபோட்டோ எடுத்திருக்க?
எடுக்கல தான் எடுன்னு.
இப்போ தானே கைன் மாஸ்டர் தானே போடுவேன்.
அவர் செகண்ட் பாலுங்கிறது ஸ்ட்ரைட்டில். ஓ மிஸ் பில்டிங்க. தேக்கியிருந்தா ரெண்டு ஸ்டாப் ஆயிருந்திருக்கும். மேட்ச்சு முடிஞ்சிருச்சுங்க. முத்தாண்டிப்பட்டி வின் பண்ணிட்டாங்க. நல்ல ஒரு மேட்ச்னே சொல்லலாம். கடைசி வரையும் கொண்டு வந்தாங்க மேலே திருவிழா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் முத்தாண்டிப்பட்டி ஒரு நல்ல பேட்டிங்கு.